ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அற்புதம், சுபகாரகன், அவரும் சுபத்துவம் நிறைந்தவர். குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே சுபம், அசுபர்னு சொல்லக்கூடாது, சுபர் தான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறவர், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குறவர். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ சிரமங்கள், வாழ்க்கையை தள்ளுறதே பெரிய விஷயம் அப்படி இருக்குது. ஆனாலும் அந்த ஒரு சொட்டு தேன் மாதிரி இந்த சுக்கிர பகவான் அப்பப்போ ஒவ்வொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து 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 ஒரு நன்மையை செய்வார். சில நேரங்களில் தான் சில குழப்பங்கள் கொடுப்பார். அதுவும் எப்படின்னா ஒரு 3 இடத்துல தான் அந்த மாதிரி, மற்ற இடத்துலலாம் அவர் ரொம்ப அற்புதமான ஒரு சந்தோஷத்தை தான் கொடுப்பார். இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, காசே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு டிவி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சின்ன குடிசை வீடு, டிவி வாங்கினா நல்லாயிருக்குமே அப்படின்ட்டு பிளான் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு கடன் கிடைக்கிறது, ஓடி போய் ஒரு டிவி வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு சந்தோஷம். டிவி பார்க்குறதுனால என்ன சந்தோஷம்? ஒரு டைவர்ஷன். மனசுக்கு என்றைக்குமே மனசு தான். அதுக்காகத்தான் லக்னம், ராசி இதெல்லாம் பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பாதையை கொடுத்து, ஒரு கர்மா, அந்த கர்மாவை எப்படி நீக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் உங்களுக்கு ஒரு தனி பதிவே சொல்கிறேன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கார் எல்லாருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்திங்கன்னா மிதுன ராசியான புத பகவானின் இல்லத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்பொழுது 7/7/2024 முதல் 31/7/2024 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் கடக ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். கடக ராசி சந்திரனோட இடம். எப்போவுமே நம்ம சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகுமா, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஆகுமா, இப்படி நம்ம கணக்கு பண்ணுறதை விட சந்திரன் அப்படிங்கும்போது இந்த சந்திர பகவான் தாயுள்ளம் கொண்டவர். சந்திரனுக்கு எல்லா இடமுமே வந்து நட்பு தான், பகையே கிடையாது. மற்றபடி அதேமாதிரி சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா சூரியனுக்கு தான் பகை. அந்த வகையில் இந்த சந்திர பகவான் அவரோட வீட்டில் கடகராசியில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். கிட்டத்தட்ட 25 நாள் இந்த சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் இந்த 3 பேரும் அப்படியே கிட்டத்தட்ட ஒரே இதில் பயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரே ராசியில் சில நேரங்களில் வருவாங்க, சில நேரங்களில் சுக்கிர பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புத பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புதன் முன்னாடி போவார், இதெல்லாம் வந்து சகஜம். ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு 3 இடத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. நீங்கள் அதை வச்சே ஜாதகம் உண்மையாக பொய்யான்னு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஜாதகம் பொய்யா உண்மையாங்கிறத ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 பேரும் கிட்டத்தட்ட ஒரே ராசியில் இருப்பாங்க, இல்லைன்னா முன்ன பின்ன இருப்பாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி இருந்தால் அந்த ஜாதகம் கரெக்ட். ஏன்னா சூரியனை ஒட்டி தான் இந்த புதன் வருவார், சுக்கிரன் வருவார். வேக வேகமாக போகக்கூடியவர் சந்திர பகவான். அதை வச்சு தான் தினப்பலன் சொல்கிறது. ஏன்னா நம்ம மனசு அப்பப்போ மாறிட்டு இருக்கும். இந்த சுக்கிர பகவான் இப்போ கடகராசியில் 25 நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த கடகராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி 4வது இடம். 4வது இடம் அப்படின்னாலே சுகம். சுகம், அந்த சொத்துக்கள், தாயார் வழி, தாய் வழி உறவினர்கள் எல்லாத்துக்கும் அதான். அந்த வகையில் இந்த 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தில் இந்த சுக்கிர பகவான் அற்புதமாக பிரயாணம் பண்ண போகிறார். அந்த வகையில் 25 நாட்கள் பயணம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களது நன்றிகள். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் ராசி எந்த ராசியானாலும் இருக்கட்டும், மேஷம் முதல் மீனம் யாது வேணாலும் இருக்கட்டும், ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் வந்து நிறையா பேர் கொடுக்கணும். அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும். இன்னும் நிறையா பண்ணணும், இன்னும் நிறையா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய இன்னும் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு ஷார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நிறையா கொடுக்க போகிறோம். அதில் வச்சே நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்த்துக்கலாம். எல்லாமே பார்த்து இதெல்லாம் இருக்கா அதெல்லாம் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி இன்னொரு நல்ல செய்தி உங்களுக்கு சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா, எங்களோட இயக்குனர் திரு சக்திவேல் அவர்கள் ஒரு நாளைக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி, இந்த மாதிரி எல்லா மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான் எல்லாருமே சில பேருக்கு நல்ல இடத்துல இருக்காங்க. ஆனால் சில பேர் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்களே, ஏன்? அதை நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டார். ஒரு நல்ல இதாக இருந்தது. ஏன்னா இப்போ மேஷ ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு நல்லா இருக்கார், சனி நல்லா இருக்கார், ராகு கேது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் நிறைய பேர் கஷ்டம் இருக்குது. ஏன்? அவர் சொன்னோன்னே எனக்கும் ஒரு ஐடியா இருந்தது. அதை டீப்பாக அனலைஸ் பண்ணி அது உங்களுக்கு 12 வீடியோ போட போகிறோம். நீங்கள் பார்க்கலாம். மேஷராசி எந்தெந்த இடத்துல உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் வரும், தடைகள் வரும், தாமதங்கள் வரும், அதை எப்படி நிவர்த்தி பண்ணி நீங்கள் வெளியில் வரணுங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அப்படியே வந்துடலாம். ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய பேர் இப்போ கடகராசியை சேர்ந்த அன்பர்களாகட்டும் யாராக இருக்கட்டும் எல்லோரும் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஒரு இது கிடைக்கும். அந்த வகையில் அந்த வீடியோக்கள் உங்களுக்கு விரைவில் உடனே உடனே வரும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு தற்சமயம் என்ன நடக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்தபடியாக சுக்கிர பகவானோட சஞ்சார வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதுருமை கும்பராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. கண்டிப்பாக சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதம் தான். ஏன்னா சுகாதிபதி பாக்கியாதிபதி, 4 9 குடையவர்.
அற்புதம். சுகம் பாக்கியம். சுகம்னாலே சந்தோஷம், பாக்கியம்னால அனுபவிக்கிறது. ஸோ இந்த கும்பராசிக்காரர்கள் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துப்பீங்க. ஏன்னா உங்களோட ராசிநாதனும் சனீஸ்வர பகவான் தான். அதனால் நீங்கள் உழைக்கக்கூடிய ஒரு அம்சம், உழைச்சாத்தாயா அப்படின்னு நீங்களும் ஒரு நீதிமான் தான், நியாயம் இப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு நீங்கள் ஒரு ஸ்கெட்ச் போடுவீங்க. அதனால தான் உங்களை வந்து கும்பத்தில் உயர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் பெரிய அளவில் தான் இருப்பீங்க. அவிட்டம், சதயம், பூரட்டாதி, அது யாராக இருந்தாலும் சரி, அதுவும் இந்த சதயம் வந்து எப்போவுமே ஒரு பெரிய லெவலில் இருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பஞ்சமஸ்தானமாகிய 5ஆம் இடத்துல இருந்துட்டு ஓரளவுக்கு குழந்தைகளின் மூலம் சந்தோஷத்தை கொடுத்தார், ஆன்மீக விஷயங்களில் சந்தோஷத்தை கொடுத்தார், குலதெய்வ பிரார்த்தனையில் நிகழ்த்தக்கூடிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார், எல்லாத்துலேயும் ஒரு சந்தோஷத்தை ஓரளவுக்கு கொடுத்தார். அந்த வகையில் இவர் சுக்கிர பகவான் இப்பொழுது பகைருண ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 6ஆம் இடம் அப்படிங்கும்போது சத்ருஸ்தானம், பகைருண ரோகஸ்தானம். இந்த இடத்துல உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. சில பேருக்கு எதிர்பாராத கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகலாம். என்ன கடன்? வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த வீடை வாங்கும்போது இஎம்ஐ தானே, கடன் தானே, இஎம்ஐனாலே கடன் தான், இமிசை தான். அப்புறம் ஏகப்பட்ட டென்ஷன். திடீர்னு ஒரு வாகனத்தை வாங்குவீங்க. சரி வாங்குறதான் வாங்குறோமே, ஒரு நல்ல வாகனமாக வாங்குவோமேன்ட்டு ஒரு 60,000க்கு வாங்குவீங்க. அப்போ அதுவும் ஒரு செலவு, இஎம்ஐ. ஸோ இந்த மாதிரி ஒரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இந்த சக ஊழியர்கள்ட்டெல்லாம் அனாவசியமான பேச்செல்லாம் வேண்டாம். அவங்கள பற்றியெல்லாம் இந்த அவதூறாக பேசுகிறது, அவங்கள பற்றி இவங்கள்ட்ட சொல்கிறது, இவங்கள பற்றி அவங்கள்ட்ட சொல்கிறது, அதெல்லாம் வேண்டாம். உங்கள் வேலை என்னமோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. சரியா? 7/7/2024 முதல் 9/7/2024 வரைக்கும் 2, 11 கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். 7, 8, 9 3 நாள் தான். ஏன்னா புனர்பூசம் 4வது பாதம் 1 தான் இருக்காங்க. ஆக இந்த நேரத்தில் தனவரவு ஓரளவுக்கு உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் அப்படின்னாலும் சில நேரங்களில் காலதாமதமாகும். பரவாயில்ல, கவலைப்படாதீங்க, 3 நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுங்க. 10/7/2024 முதல் 20/7/2024 வரைக்கும் ராசிநாதனும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். அப்போ செலவுகள் எதிர்பாராமல் வரலாம். அதாவது இந்த உத்தியோகத்தை விட்டுட்டு வேறு உத்தியோகத்துக்கு போகலாமா? அது திடீர்னு வெளியூரில் கூட அமையும், இல்லை வெளிநாட்டில் கூட அமையும். உங்களோட ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணும். அப்போ நீங்கள் வெளிநாடு இல்லைன்னா வெளியூர் போகணும் அப்படின்னா செலவு தானே, கண்டிப்பாக அந்த மாதிரி சுப செலவுகள் வரலாம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா திருமண யோகம் உண்டாகும், அதனாலேயே செலவுகள் வரும். ராசிநாதன் அப்படிங்கிறனால சனீஸ்வர பகவான் வக்கரகதியில் இருக்கிறது, அது அடுத்தது, அது தனியாக உங்களுக்கு பதிவு இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சுக்கலாம். அந்த சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் போகிறார். பொழுதுபோக்குக்காரகன் அங்கே ட்ராவல் பண்ணுறார் அவரோட நட்சத்திர காலில். அப்போ கிட்டத்தட்ட அவரோட காரகத்துவத்தை அப்படியே கொண்டு வருவார். அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு சந்தோஷம் இருக்குன்னாலும் சில நேரங்களில் கொஞ்சம் ஒரு குழப்பமும் இருக்கும். பொறுமையாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள். 21/7/2024 முதல் 31/7/2024 வரைக்கும் 5, 8 குடை அதிபதி புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ண போகிறார். இந்த புத பகவான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இவரும் 2 ஆதிபத்தியம், அதாவது பஞ்சமாதிபதி. அது ரொம்ப நல்லது. ஏன்னா அறிவு மூலமாகவே நீங்கள் விருத்தி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த புத பகவான் கொடுப்பார். அவரே தான் அஷ்டமாதிபதி. அஷ்டமம் அப்படின்னாலே அவமானம் கிடைக்கும். என்னென்னா உத்தியோகத்தில் சில நேரங்களில் எதிர்பாராமல் ஒரு சின்ன தவறை பண்ணுவீங்க, அது ஒரு பெரிய பிரச்சனையில் கொண்டு வந்து விடும். வந்திருக்கா இல்லையா? அப்போ அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா, புத பகவான் யார்? அறிவு. அறிவை யூஸ் பண்ணுங்கள், பொறுமையாக செய்யுங்க, டென்ஷனே வேணாம். இந்த சந்திராஷ்டமம் வரும்போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக, ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதுக்கு தான் நான் ஒவ்வொரு தினப்பலன்லையும் சொல்லுவேன் நான். சந்திராஷ்டமம் அப்படின்னாலே சில நேரங்களில் சங்கடங்களை கொஞ்சம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு. அந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த 5, 8 குடைய அதிபதி புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உத்தியோகத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாகலாம். எப்படின்னா வேலை பளு, இந்த வேலையை கடகடன்னு முடிச்சு கொடுத்துருப்பா அப்படிம்பார். சொல்கிற விதம் மேலதிகாரிகள் ஒரு மாதிரி சொல்கிறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. எப்படின்னா அவர் உங்ககிட்ட ரொம்ப அந்யோன்யமாக தான் இருப்பார். திடீர்னு அந்த டைம் அப்போ எப்பா இந்த வேலையெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு போப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு சர்றன்னு ஒரு கோபம் வரும். அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் அப்படியே அந்த கோபத்தை அடக்கிக்கிட்டு உங்கள் வேலைகளை செய்யுங்க. கண்டிப்பாக உயர்வுகள் உங்களை தேடி வரும். பொறுமையாக செய்யுங்க. பரிகாரமாக என்ன பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாடு பண்ணுங்கள். அம்பாள் எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, துர்க்கையாக இருந்தாலும் சரி, சரஸ்வதியாக இருந்தாலும் சரி, லக்ஷ்மியாக இருந்தாலும் சரி, எந்த அம்பாளாக இருந்தாலும் அம்பாள் தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷமான ஒரு இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர்வுகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். இந்த கடன் கொஞ்சம் குறையிறதுக்கு, அதாவது வாங்குகிற கடனை கொஞ்சம் குறைச்சி வாங்கினா நல்லது தானே, அதெல்லாம் உங்களுக்கு அந்த நல்ல சுச்சுவேஷன்லாம் கண்டிப்பாக அமையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே 4, 9 கொடை அதிபதி சுக்கிர பகவான் உங்களது பகைருண ரோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு சில ஓரளவுக்கு நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.